ஆரோக்கியம். மனமே நலமா? உடல் ஆரோக்கியத்தோடு ஒப்பிடும்போது மன ஆரோக்கியத்திற்கு நாம் அவ்வளவாக முக்கியத்துவம் அளிப்பதில்லை. ஆனால் இவை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று நெருங்கிய தொடர்புடையவை. சமீப காலமாக மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. நல்ல மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் நேரடியான நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். அதே சமயம் மோசமான மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் எதிர்மறையான விளைவை உண்டாக்கும். உங்களுக்கு மோசமான நாள் அல்லது மன அழுத்தம் நிறைந்த வாரமாக அமைந்தால் அந்த காலகட்டத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று அர்த்தமில்லை. இருப்பினும் மனநல பிரச்சனைகள் அல்லது நீண்டகால மன அழுத்தம், பதற்றம் ஆகியவற்றை புறக்கணிக்கவோ அல்லது குறைத்து மதிப்பிடவோ கூடாது. மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுத்தும் முக்கிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். செரிமான பிரச்சனை. பொதுவாக நாம் பதற்றமாக இருக்கும்போது வயிற்றை பிசைவது போன்ற உணர்வு ஏற்படும். இது உங்கள் மனமும் உடலும் எப்படி பிணைக்கப்பட்டுள்ளன என்பதற்கான சிறு உதாரணம் மட்டுமே. ஆனால் அதைவிட தீவிரமான மோசமான மன ஆரோக்கியம், நாள்பட்ட மனச்சோர்வு, மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உண்மையில் செரிமான மண்டலத்தின் தன்மையை மாற்றி அது செயல்படும் விதத்தை பாதிக்கிறது. மேலும் சில சமயங்கள் வலி மற்றும் அசௌகரியத்தை தீவிரப்படுத்துகிறது. அடுத்து தூக்க சிக்கல்கள். நாள்பட்ட மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு நீடித்த உடல் சோர்வு மற்றும் ஆற்றல் இல்லாமை போன்ற உணர்வுகளை தூண்டுகிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் தூங்கும் முறையையும் தூங்கும் தன்மையையும் பாதிக்கலாம். தூக்கமின்மையால் மன அழுத்தம், பதற்றம் மற்றும் மனச்சோர்வு தொடர்பான அறிகுறிகள் அதிகரிக்கலாம். இறுதியில் இது தூக்கமின்மை அல்லது தூக்கத்தில் மூச்சுத்திணறல் உள்ளிட்ட தூக்க கோளாறுகளுக்கு காரணமாகும். இதயத்தில் உங்கள் இதயத்தின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உயர் இரத்த அழுத்தம், அதிகரித்த மற்றும் நீடித்த இதய துடிப்பு போன்றவை இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்கலாம். இந்த ஆபத்து காரணிகள் அனைத்தும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். உதாரணமாக, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது உங்கள் உடல் கார்டிசோல் ஹார்மோனை வெளியிடுகிறது. அதன் விளைவாக இரத்த அழுத்தமும் இதய துடிப்பும் அதிகரிக்கிறது. நீண்டகால மன அழுத்தம் அல்லது நாள்பட்ட மனச்சோர்வு, பதற்றம் போன்றவை இதய நோய் அபாயத்தை கூட்டலாம். ஆயுட்காலத்தை பாதிக்கலாம். ஆயுட்காலம். மன ஆரோக்கியம் முழு உடலும் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் கடுமையான மற்றும் நாள்பட்ட மனநல பிரச்சனைகள் உண்மையில் ஆயுட்காலத்தை குறைக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. ஏனெனில் மன ஆரோக்கிய குறைபாடு நோய் எதிர்ப்பு சக்தி முதல் உடலின் குணமடையும் தன்மை வரை அனைத்தையும் பாதிக்கும். எனவே மனமே நலமா என்ற உங்கள் மன நலத்தை அவ்வப்போது நீங்களே விசாரித்து அதற்கு பாதிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடல் நலத்தையும் காத்துக்கொள்ளுங்கள். நன்றி.